Manjummel Boys எதிரொலி, சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும் குணா குகை. இன்ஸ்டாகிராம், Facebook, வாட்ஸ்அப் என எந்த சமூக வலைத்தளத்தை திறந்தாலும் குணா குகையின் புகைப்படங்களும் வீடியோக்களும் தான் வலம் வருகின்றன. இதற்கு எல்லாம் காரணம் சமீபத்தில் வெளிவந்து பலரின் மனதையும் கவர்ந்த மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம்தான். இந்த திரைப்படம் முற்றிலும் கொடைக்கானலில் உள்ள குணா குகைகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது என்பதால் கேரளா, தமிழகத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பலரும் குணா குகையில் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். உண்மையில் குணா குகை அவ்வளவு ஆபத்தானதா? சமீபத்தில் இயக்குனர் சிதம்பரம் இயக்கி வெளிவந்த மஞ்சுமல் பாய்ஸ் கேரளா மற்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பார்வையாளர்களிடமிருந்து நேர்மறையான விமர்சனங்களை பெறுகிறது. சர்வைவல் த்ரில்லர் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டை புரிந்து வருகிறது. மேலும் அதன் கடுமையான தருணங்கள் மற்றும் தனித்துவமான திரைப்பட தயாரிப்பின் காரணமாக பார்வையாளர்களை கவர்ந்துள்ளதோடு மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளை குணா குகையை நோக்கி படையெடுக்க வைத்துள்ளது. இது ஒரு உண்மை சம்பவம் என்பதால் தான் இந்த படம் உண்மை கதையை அடிப்படையாக கொண்டது என்பது அதன் கவர்ச்சியை கூட்டி பார்வையாளர்களை இருக்கையின் நுனியில் வைத்திருக்கிறது. உண்மையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டது என்பதால் சுற்றுலா பயணிகளின் மோகம் குணா குகை நோக்கி படையெடுக்க வைத்துள்ளது. குணா குகைகள் கொடைக்கானலில் உள்ள ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகும். இது மூன்று தூண் வகை பாறைகளுக்கு பெயர் பெற்றது. குகைக்குள் நுழைய விரும்பும் எவரும் இரண்டு பாறைகளை பிடித்து மூன்றாவது பாறையால் அமைக்கப்பட்ட செங்குத்து பாதையில் தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இதன் ஆபத்தான செங்குத்து பாதைகளும் தவறி விழுந்தால் மரணம் நிச்சயம் என்பதாலும் இந்த இடம் டெவில்ஸ் கிச்சன், அதாவது பேய்களின் இடம் என்று கூறப்பட்டு வருகிறது. உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த மாபெரும் வெற்றி படமான குணா இந்த குகைக்குள் தான் எடுக்கப்பட்டது. அன்று முதல் குணா குகை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குகைகளின் ஆழமான குறுகிய பள்ளத்தாக்குகள் பல உயிர்களை காவு வாங்கியதாக கூறப்படுகிறது. குகைக்குள் நுழைய முயன்ற பதிமூன்று பெரியவர்கள் இறந்துள்ளனர் என்ற தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் உண்மையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குகைக்குள் தவறி விழுந்து இறந்துள்ளனர் என்று உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். ஆனால் குணா குகைகள் முழுக்க வேலிகளும் தடுப்புகளும் போடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த இந்த சம்பவத்தில் முதன்மையான பாதிக்கப்பட்டவர்கள் சிறிய கொச்சி நகரமான மஞ்சுமலை சேர்ந்த பதினோரு இளைஞர்கள். சிறு வயதில் இருந்தே நண்பர்களாக இருக்கும் இவர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்ல முற்பட்டனர். செப்டம்பர் நான்காம் தேதி அதிகாலை அந்த பகுதியில் நன்கு அறியப்பட்ட சுற்றுலா தலங்களில் சிலவற்றை சுற்றி பார்க்க தங்கள் நேரத்தை செலவிட்டனர். மதியம் இரண்டு மணி அளவில் புகழ்பெற்ற குணா குகைகளுக்கு சென்றனர். ஒரு அட்ரினலின் அவசரம் இந்த இடத்தின் தடை செய்யப்பட்ட பகுதியை கடக்க முயற்சிக்கிறது. மற்றவர்கள் முற்றிலும் திகைக்க அவர்கள் குகையை ஆராயும் போது சுபாஷ் ஒரு ஆழமான குழிக்குள் விழுந்தார்.
மணிக்கணக்கில் அவர் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கையில் உடன் சென்ற நண்பர்கள் கத்தி கூச்சலிட்டனர். ஆனால் அவரிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. அவர்கள் ஒன்றாக ஒரு அதிசயத்திற்காக கடவுளிடம் ஜெபிக்க தொடங்கினர். பல நேரங்களுக்கு பிறகு மேலே இருந்தவர்களுக்கு சுபாஷ் அலறுவது கேட்க தொடங்கியது. போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் அந்த பகுதியினர் வரும்போது ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பள்ளத்தில் இறங்க பயந்தனர். அந்த நேரத்தில் குட்டன் என்று அழைக்கப்படும் சிஜு டேவிட் எண்பத்தி ஐந்து அடிக்கு மேல் கீழே சென்று சுபாஷை காப்பாற்றுவதற்காக எல்லாவற்றையும் பணயம் வைக்க முன்வந்து தன் நண்பனையும் காப்பாற்றியுள்ளார். குணா குகைகளில் இருந்து காப்பாற்றப்பட்ட ஒரே ஆள் சுபாஷ் மட்டும்தான். இந்த உண்மை கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பதால் தான் சுற்றுலா பயணிகள் குணா குகைகளுக்கு சென்று பல போட்டோக்களையும் வீடியோக்களையும் சமூக வலைதளங்களில் அப்லோட் செய்து மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். நாளுக்கு நாள் குணா குகையில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது.
என்ன வியூவர்ஸ், இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.